ரொம்ப அற்ப வாழ்க்கை தான். நம்ம எதுவும் கொண்டு வந்தோமா? என்ன பிறக்கும் போதே ஏதாவது ஒரு 10 பவுன் நகை கொண்டாந்தீங்களா?
கொண்டு போகும்
ஒரு 20 லட்சம் நகை பொருளெல்லாம் கொண்டாந்தீங்களா? ஒண்ணுமே கொண்டாடல. நீங்க ஹாஸ்பிட்டல்ல படுத்துன்னு இருந்ததே உங்களுக்கு தெரியல. நீங்க எந்த கோலத்துல நீங்க படுத்திருந்தீங்கன்னு தெரியாது. எத்தனை பேர் உங்களை கொஞ்சினாங்கன்னு தெரியாது. இல்ல அந்த நாட்கள்ல எவ்வளவு பவுன் நகை உங்க மேல போட்டாங்களோ தெரியாது. அதை எத்தனை பேர் திருடின்னு போனாங்களோ தெரியாது. அதே போல நீங்க சாகும் பொழுதும் என்னென்னலாம் போட்டு உங்களை அலங்கரிச்சு படுக்க வைக்கிறாங்களோ தெரியாது.
அப்படியே ஒண்ணும் கொண்டு போகும்.
எந்த கோலத்துல நீங்க போறீங்க, யாரெல்லாம் என்னென்னலாம் சொல்லிட்டு நம்ம சாவை பார்த்து அழுதாங்களா, திப்புனாங்களா, சாபம் போட்டாங்களா தெரியாது.
மரணம் எப்படின்னே தெரியாது.
நம்ம வாழ்வும் நமக்கு ஆரம்பிக்கும் போது தெரியறதில்ல, முடிவுலையும் நமக்கு தெரிய மாட்டேங்குது என்ன நடக்குது. இடைப்பட்ட நேரம் கண்ணு விழிச்சுன்றல, இந்த இடைப்பட்ட நேரத்துல தான் நம்ம ஓடிக்கிற அந்த நேரம் தான் நம்மளுடைய நேரம். ஹல்லேலூயா. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் இல்ல, ஒரு 60 வயசு 70 வயசு, ஒரு 15 வருஷம் 20 வருஷம் இந்த உலகத்துல வாழ்ந்துருக்கிறோம் இல்ல, கண்ணை திறந்து வாழ்ந்துருக்கிறோம். காலையில எழுந்துச்சு எல்லாம் எனக்கு தெரியும், நான் கூட தானே பார்த்துட்டு தானே இருந்தேன், இந்த பஸ்ஸு ஃபுல்லா போறதை பார்த்துட்டு தான் அதை நீயும் உட்காந்து என்ன மாதிரி ஆட்டோ போட்டு போனேன், இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கிறேன் இல்லையா? அதே ஆளு நான் செத்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, நீ எங்க போனா நான் பார்ப்பேன், அப்படியெல்லாம் பேசுவேனா? இல்லை. அப்போ நான் இறப்பதற்கும் பிறப்பதற்கும் நடுவுல நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். இந்த வாழ்க்கையை தான் ஆண்டவர் பார்க்கிறார். ஆண்டவர் என்னை பார்க்கிறார், எப்படி நான் வாழ்ந்துட்டு போறேன். உலகம் என்னை பார்க்குது, ஆனா உலகம் மறந்துடும். உலகம் என்னை பார்க்கும், உலகத்துல இருக்கிறவங்க, என் கூட பிறந்தவங்க, என் உன்னோட கூட இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை பார்ப்பாங்க. அது கொஞ்சம் வருஷம் ஞாபகம் வச்சுன்னு இருப்பாங்க, இல்லாட்டி ஒரு புக்கில் எழுதி வச்சுட்டு போவாங்க. அது உலகம் கொஞ்சம் கொஞ்ச நாள் ஆக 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 அப்படியே தேஞ்சு போயிடும். ஆனால் நீங்க வாழ்ந்த வாழ்க்கை தேவனுக்காக இருக்கிறது. ஆண்டவருக்காக நீங்க வாழ்ந்துட்டு போயிருக்கிறீங்க. ஆண்டவருக்காக வைராக்கியமா நீங்க வாழ்ந்திருக்கிறீங்க. அவருக்காக ரத்தத்தை சிந்திருக்கிறீங்க, அவருக்காக பாடுகள் பட்டிருக்கிறீங்க, அவருக்காக அடிக்கப்பட்டிருக்கிறீங்க, அவருக்காக உண்மையா நீங்க வாழ்ந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அவர் அதை பார்த்துட்டே இருப்பாரு, உங்களை சீல் போடுவார். நித்தியத்திற்கும் நித்தியத்திற்கும் நித்திய வாழ்வுக்கு என்ன உங்களை முன்குறிச்சிட்ட அப்படின்ட்டு உங்க பெயர் எங்க எழுதுவாரு அப்படின்னா ஜீவ புஸ்தகத்துல எழுதுவார். எழுதுவார். எத்தனை பேர் பேரு என் பேர் கேரண்டியா அங்க இருக்கும் அப்படின்னு இப்ப சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்க. சரியா? அங்க இருக்கிறதுக்காக தான் இந்த பிரச்சனை, இந்த ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து உட்காந்துட்டு இருக்கிறோம். என்னுடைய பெயர் அங்க எழுதப்படணும். ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு இவ்வளவு அற்புதங்களை நடந்துருச்சுன்ட்டு, இவ்வளவு அற்புதங்களை நீ செஞ்சுட்டேன்ட்டு நீ சந்தோஷப்படாத, உன் பேர் அங்க எழுதியிருக்கிறேன். நான் தேவ புஸ்தகத்துல எழுதியிருக்கிறாரு, உங்க பேரெல்லாம் எழுதியிருக்கு. சரியா? எழுதியிருப்பாரா? என் பேர் எழுதியிருப்பாரா? எல்லா பேரையும் எழுதியிருப்பாரு. எப்போ கிறுக்குவாரு அதை? எப்போ கிறுக்கி போடுவாரு அந்த பேரை?
அவரை விட்டு
நியாயம் தீர்க்கும் போது இல்ல, நீ வாழ்ந்த வாழ்க்கை எப்படி இருக்குதோ அதை பார்த்துதான் அவர் திருக்குவார்.
அவர்
அந்த பேரை இருக்கலாமா வேண்டாமான்னு இல்லையா?
நம்மளோட பாவமும் எழுதணும் எல்லாமே
அவர் வந்து உன் பெயரை அவர் கையில எழுதி வச்சுட்டான்றாரு. ஜீவ புஸ்தகத்துல எழுதி வச்சுட்டாரு.
நம்ம உள்ள கையில
3 புத்தகங்கள் இருக்கு, 3 புத்தகங்கள் இருக்கு. 3 புத்தகங்கள் யாருது? உன் பிதாவாகிய தேவனது, இரண்டாவது இயேசு கிறிஸ்து ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகம், மூன்றாவது பரிசுத்த ஆவியானவருடைய ஞாபக புஸ்தகம். புரியுதுங்களா? அப்ப இந்த 3 புத்தகங்கள்லயும் 3 பேருமே நம்மளை பற்றி எழுதி வச்சுட்டே இருக்கிறாங்க.
செய்யற ஒவ்வொரு
பரிசுத்த ஆவியானவர் நாம் இயேசுவை பற்றி ஆண்டவரை பற்றி நான் பேசிட்டு இருக்கும் பொழுது அதை அவர் ஞாபக நூல்ல எழுதுறார். இயேசு கிறிஸ்து தன்னை அவருடைய ஆத்துமாவுக்கு நான் பிரியமானது செய்த ஆத்துமாவோட பரிசுத்தமா நான் வாழும் பொழுது அதை அவர் எழுதுறார். பிதாவாகிய தேவனுடைய செயல்ல நான் எப்படி இருந்தேன் அதை எழுதுறார் அவர். இல்ல அவ்வளோ புஸ்தகங்கள் அங்க இருக்கு, அவ்வளோ கோடிக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கையே அங்க இருக்கு, அந்த புத்தகத்துல எழுதப்பட்டிருக்கு. அப்போதான் அங்கதான் என்ன பண்ணுவாரு, அந்த புத்தகத்துல நம்முடைய கோலங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டா அதை கிருக்கணுமா வேண்டாமா வச்சுக்கலாமா அப்படின்னு அவர் முடிவு பண்றாரு. சரியா? அதனால என் பேர் இருக்கா, என் பேரெல்லாம் எழுதியிருக்காங்க, அது எவ்வளவு நாளுக்கு முன்னாடி இருந்தது, ஆனா அதை ஞாபகமா வரும் ஆண்டவருக்கு. அதை தான் நீங்க என்ன பண்ணாதீங்க, ரொம்ப லேசா நினைக்காதீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்த வசனத்தை இன்னொரு வசனத்தை பார்த்துட்டு நம்ம முடிக்கலாம். ரோமையருக்கு எழுதிய திருமுகத்துல 3ஆம் யோவான் அதிகாரம், யோவான்ல 3:29.
மணவாட்டியை உடையவனே மணவாளன், மணவாளனுடைய தோழனோ அருகே நின்று அவனுடைய சொல்லைக் கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தைக் குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறான்.
அப்போ இதே தான் திருப்பி திருப்பி வரும். அதாவது மணவாளன் மணவாட்டி, மணவாளனுடைய தோழர்கள். இதுதான் வந்து, அதாவது மணவாளன் ஒருத்தர் இருக்கிறாரு, மணவாளனுடைய தோழர்கள்னு ஒருத்தர் இருக்கிறாங்க, மணவாட்டின்னு ஒருத்தர் இருக்காங்க இல்லையா? அப்போ இந்த மணவாட்டி யாருன்னா நாம் தான், சபை தான் மணவாட்டி. மணவாளனுடைய தோழர்கள் யாருன்னா தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், உண்மையா இருக்கிறவர்கள், சேனையா அவர்களோடு கூட பின் செல்கிறவர்கள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். மணவாளன் யாரு? இயேசு கிறிஸ்து. புரியுதா? இது வந்து உங்களுக்கு வந்து ஆதார வசனங்களா நான் கொடுக்குறேன். அது உறுதிப்படுத்துறதுக்காக தான். அதை வந்து மணவாளனுடைய தோழர்கள் இருக்கிறாங்க, ஒரு சிலர் அங்க இருக்காங்க. நான் தோழர்களுடைய லிஸ்ட்ல இருக்கிறானா, அல்லது மணவாட்டியின் லிஸ்ட்ல இருக்கிறானா, அல்லது நான் வந்து சும்மா வந்து ஏதோ ஆண்டவரை விசுவாசிச்சு அந்த காலத்துல ஏதோ தப்பு தவறு ஏதோ செய்யாது, எனக்கு ஒரு ஜஸ்ட் பாஸ்ல நான் உள்ள வந்துட்டேன்.
மனவாட்டி
எத்தனை பேர் ஜஸ்ட் பாஸ்ல உள்ள போயிடலாம்னு நினைக்கிறீங்க?
நினைக்கல, அப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன்.
எத்தனை பேர் ஐயோ எப்படின்னா கொஞ்சம் பரலோக ராஜ்யத்துல விட்டா போதும் அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க?
ஜஸ்ட் பாஸ் பண்ணா 35 மார்க் வாங்கினாலே போதும் ஸ்டேனே, நரகத்துல தள்ளாத உள்ள விட்டா போதும்.
அவர் பாதி போயிடும்.
எத்தனை பேர் சொல்லுங்க, கை தூக்குங்க பார்க்கலாம்.
நரகம் வேண்டாம்.
ஜஸ்ட் பாஸா?
இல்ல இல்ல, அந்த நிலைமையில இருக்கிறோம், அந்த நிலைமையிலாவது இருக்கிறோமா?
நான்லாம் முழுமையா போகணும்னு நினைப்பேன். அப்படி நினைக்கவே கூடாது. முழுமையா நம்ம போகணும்.
வாழணும் நினைக்கிறது இல்ல, அந்த பொசிஷன்ல வாழ்ந்து காட்டணும், அதுதான் முக்கியம்.
அந்த விசுவாசம் நமக்கு இருக்குல்ல ஆண்டி.
சரி சரி. அப்போ ஜஸ்ட் பாஸுக்கெல்லாம் என்ன தெரியுமா கொடுப்பாரு? அங்க இருக்கிற இலைகளை தான் கொடுப்பாரு.
ஆஹ்
சாப்பிடு. ஜீவ விருட்சம்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த ஜீவ விருட்சத்தின் கனிகள் கிடைக்காது,
கனிகள் இல்ல இல்ல, அப்படி இருந்தா அந்த கனி கிடைக்கும், இல்லைன்னா இலை கிடைக்கும்.
இலைகளை தான். அந்த இலைகள் எல்லாருக்கும் நோய்க்கு மருந்தாகும், அப்படி இருக்கும். அது போதும் அப்படின்னாக்கா நீங்க அங்கதான் இருக்கணும்.
இல்ல நரகத்துக்கு போகணும்.
அங்க மணவாளனை பார்க்க முடியுமா? நீங்கெல்லாம்
முடியாது.
பார்க்கலாம். ஏன்னா பரலோகத்துல போனாக்கா அவர் தான் சுத்தி சுத்தி ஆளின் ஆளா இருப்பாரு இல்லையா? ஆனா அவர்கிட்ட நெருங்க முடியுமா? இல்ல, தெரியாது.
தகுதியோட
மணவாட்டிக்குரிய அந்த அந்தஸ்துக்கு நம்ம போக முடியுமா? இல்ல இல்ல. அப்போ நான் எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில இங்க உலகத்துல ஆண்டவருக்காக ஏங்குறேன், நான் எங்க எப்படி ஏங்கி அவருக்காக காத்திருக்கிறேன் இந்த உலகத்துல. ஒரு மனவாட்டிக்குரிய ஒரு நிலையில தான் நம்ம எல்லாருமே காத்துட்டு இருக்கணும் அவருக்கு, புரியுதுங்களா? இப்போ மனவாட்டிக்குரிய நிலையில நான் அவருக்காக ஏங்கிட்டு இருக்கிறேன். ஆண்டவரே, நீங்க தான்ப்பா எனக்கு எல்லாம், நீங்க தான்ப்பா எனக்கு துணையாளர், உங்க மேல நான் ஏக்கமா இருக்கிறேன். 62வது சங்கீதத்துல நம்ம பாக்குறோம் இல்லையா? என்ன பாக்குறோம் அதுல? படிங்க. 62:1-2.
தேவனை நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது. அவரால் என் இரட்சிப்பு வரும். அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர். நான் அதிகமாய்
அடுத்து 63ல படிப்போம். 63:1.
தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததுமான தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது.
எப்படி இருக்குதா?
தாகமாயிருக்கிறது.
என் ஆத்துமா.